Tamil சினிமாவின் முன்னணி நடிகரான சூர்யா நடித்து வரும் Suriya 44 படத்திலிருந்து டீசர் வீடியோ வெளியாகி செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பிரபல இயக்குனர் KarthikSubbaraj இயக்கும் இந்த படத்திலிருந்து கடந்த மாதம் ஃபர்ஸ்ட் லுக் வீடியோ ஒன்று வெளியானது. அதில் படத்தில் சூர்யாவின் லுக் வெளியிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சூர்யா வெளியிட்டிருந்த எக்ஸ் பதிவில் லைட்ஸ், கேமரா, ஆக்ஷன் ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது என்று பதிவிட்டிருந்தார். இந்த படத்தின் கதாநாயகியாக PoojaHegde கமிட் ஆகியிருக்கிறார். இந்த படத்திற்கு SantoshNarayanan தான் இசையமைத்து வருகிறார். முன்னதாக நடிகர் சூர்யாவின் 44 திரைப்படத்தை பிரபல இயக்குனர் KarthikSubbaraj இயக்க இருப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியான போது அந்த படம் தொடர்பாக KarthikSubbaraj நெகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் நான் என்னுடைய அடுத்த படத்தில் எப்போதும் அழகாக இருக்கும் சூர்யாவுடன் இணைய இருக்கிறேன் என்று பதிவிட்டிருந்தார். இந்த அறிவிப்பு அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தியது. காரணம், சூரரை போற்று திரைப்பட வெற்றிக்கு பிறகு Sudha Kongara படத்துல கமிட் ஆன சூர்யா அந்த படம் காலதாமதமாகும் என்று அறிக்கை வெளியிட்டு இருந்தார். இந்த நிலையில அவர் VetriMaaran இயக்கும் Vaadivaasal படத்துல கமிட் ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விடுதலை திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் விடுதலை இரண்டாம் பாகத்தை முடித்த பின்னர் Vaadivaasal படத்தை இயக்க இருப்பதாக VetriMaaran கூறியிருந்தார். இதற்கிடையே Suriya 44 தொடர்பான அறிவிப்பு வந்த காரணத்தால் அந்த படத்தின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. அந்த படம் தொடருமா இல்லை கைவிடப்படுமா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நடிகர் சூர்யாவின் 42வது திரைப்படமான kanguva படத்தை இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கி வருகிறார். இந்த படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக பாலிவுட் நடிகை திசா பதானி நடிக்கிறார். வில்லனாக அண்மையில் அனிமல் திரைப்படத்தில் வில்லனாக நடித்த பிரபல பாபி தியோல் நடிக்கிறார். இந்த படம் வருகிற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி திரைக்கு வரவிருக்கிறது.